மறைவான கற்கள் அப்படின்ற ஒரு தலைப்புக்குள்ளாக நம்ம போக இருக்கிறோம். ஆனா போகிறதுக்கு முன்னாடி கேள்வி பதிலாக தான் நம்ம முதல் இதை தொடங்கலாம். நம்ம தேவனின் பிள்ளைகளா? இப்போ நம்ம தேவனுடைய பிள்ளைகளா? ஆமா அப்படின்னு சொல்லுவோம். ஆனா தேவனின் பிள்ளைகள் என்று கொடுத்த நிலைமை நமக்கு தாற்காலிகமான நிலைமையா, அல்லது நம்மளுக்கு கொடுத்தது நிரந்தரமான தேவனின் பிள்ளைகள் என்ற நிலைமையா? தேவன் என்னவோ நிரந்தரமா கொடுத்துட்டாரு, ஆனா நாம இன்னும் தேவனுடைய பிள்ளைகளை முழுமையாக மாறவில்லை. எப்படி மாறுறது என்பதுதான் இந்த பாடமே. அதை பார்க்கணும்னா முதல் ஒரு வசனத்துல யார் தேவனின் பிள்ளைகள் அப்படின்னு சொல்றாருன்னா வாசிக்கலாம். வெளிப்படுத்தல் 21ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்துல நீங்க தொடங்கலாம்.
ஜெயங் கொள்ளுகிறவன் எல்லாவற்றையும் சுதந்தரித்துக் கொள்ளுவான். நான் அவன் தேவனாயிருப்பேன், அவன் என் குமாரனாயிருப்பான்.
பாருங்க, இப்போ ஒரு விஷயத்த சொல்றாரு. எப்போ நாம தேவனுடைய குமாரனா மாறுகிறோமா முழுமையாக? அந்த வசனத்துல என்ன சொல்லுதுன்னா, ஜெயம் கொள்ளுகிறவன். இதை நம்ம ஏற்கனவே அப்போஸ்தலனாகிய பவுல் வந்து நம்ம தத்தெடுக்கப்பட்டிருக்கிறோம் அப்படின்னு ஒரு விஷயத்த, ஒரு கான்செப்ட் அப்போஸ்தலனாகிய பவுல் பேசுவார். நம்ம சபையின் பயணம், கிறிஸ்துவின் சிந்தனை, அதனால நம்ம படிச்சிருக்கிறோம் கொஞ்சம். பவுல் என்ன சொல்வாருன்னா, நம்ம தேவனுடைய குடும்பத்துக்குள்ள தத்தெடுக்கப்பட்டிருக்கிறோம். இப்ப தொடர்ந்து அதை எப்படி நம்ம ஒரு குடும்பத்துக்குள்ள போனா எப்படி நம்ம நடந்து கொள்வதுன்ற ஒரு பயிற்சிக்குள்ளதான் இன்றைய காலகட்டத்துல நம்ம வாழ்ந்து நிற்கிறோன்ற ஒரு விஷயத்த பேசியிருக்கிறோம். இதுல ரொம்ப நாளைக்கு முன்னாடி இதை நம்ம படிச்சிருக்கிறோம். இப்போ மெய்யாகவே, அதாவது உண்மையாகவே தேவனின் பிள்ளைகளாக நம்ம எப்ப மாறி நிக்குவோம் ஒருத்தவங்கன்னா, அவங்க ஜெயிக்கணும். ஜெயம் கொண்டால் தேவனின் பிள்ளைகளாய் மாறுவார்கள். அப்பதான் தேவன் என்ன சொல்றாரு, நான் அவர்களுக்கு என்னவா இருக்குவேன், தேவனா இருக்குவேன். இப்ப அடுத்த கேள்வி வரும், ஜெயிக்கிறதுனா என்ன? எப்படி ஜெயிக்கிறது? எதுல இருந்து ஜெயிக்கணும்? ஏன்னா ஜெயிச்சாதான் நம்ம என்னவா மாறுறோம், தேவனின் பிள்ளைகள் அப்படின்னா. அப்ப ஜெயிக்கலன்னா, ஜெயிச்சா தேவனின் பிள்ளைகள்னா, அப்ப ஜெயம் கொள்ளவில்லை என்றால், புரியுதுங்களா? அப்ப அந்த வசனத்துடைய அர்த்தம் ஆழம் என்னன்னா, ஜெயிச்சீங்கன்னா நான் யாரா இருக்குவேன் உங்களுக்கு? உங்களுக்கு நான் தேவனா இருக்கும். அப்ப நீங்க எனக்கு என்னவா இருக்குவீங்க? பிள்ளைகளா இருக்குவீங்க. இப்ப அடுத்த கேள்வி உடனடியா நம்ம மனசுல வருது, ஜெயிக்கணும் ஜெயிக்கணும்னு சொல்லுது, எதுல இருந்து ஜெயிக்கணும்? நம்ம வாழ்க்கையிலயா, வேலையிலயா? நிறைய பேர் வந்து மரணத்துல தான். எதுல இருந்து ஜெயிக்கணும்? இப்ப மரணத்துல இருந்து ஜெயிக்கணும்னா கூட ஏதோ ஒண்ணு செய்யணும். அப்ப ஏதோ ஒண்ணு இருக்கு, அதுல இருந்து ஜெயிக்கணும். இப்போ கொஞ்சமா என்ன பண்றாருன்னா, ஒரு சின்ன க்ளூவை இதுக்கு அடுத்த வசனத்தை கொடுக்கிறாரு. எதுல இருந்து ஜெயிச்சா நீங்க ஜெயம் கொள்ளுகிறவர்களா இருக்குவீங்க, எதுல நம்ம தோத்து போக கூடாதுன்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட மக்கள் இருக்குவாங்க. பின்னாடி அந்த 1000 வருஷம் முடியும் போது ஒரு மக்களை பத்தி பேசுவார். அவங்கள இடத்துல வந்து முன்னாடி நின்று அவங்க கிட்ட இருக்கிற சில குணலட்சணங்களை சொல்லி, இப்படி செய்கிறவர்கள் ரெண்டாம் மரணத்துக்குள்ள போயிடுவாங்கன்னு சொல்லி ஒரு விஷயத்தை கொடுக்குவார். வசனத்தை வாசிக்கலாம். 8ஆம் வசனம்.
பயப்படுகிறவர்களும் அவிசுவாசிகளும் அருவருப்பானவர்களும் கொலை பாதகரும் விபச்சாரக்காரரும் சூனியக்காரரும் விக்கிரக ஆராதனைக்காரரும் பொய்யரும் அனைவரும் இரண்டாம் மரணமாகிய அக்கினியும் கந்தகமும் எரிகிற கடலிலே பங்கடைவார்கள் என்றார்.
இந்த விஷயம் வந்து அப்படியே பாருங்க, 7ஆம் வசனத்துக்கு அடுத்து தான் சொல்றாரு 8ஆம் வசனம் இந்த சம்பவமே. அப்ப ஜெயிக்கணும், ஆனா எதுல இருந்து ஜெயிக்கணும்னு சொல்லல. ஆனா ஒரு சின்ன சில குறிப்புகள் கொடுக்கிறார். இந்த மாதிரி செய்கிறவங்க இவங்க ஜெயிக்க மாட்டாங்க, இவங்க எங்க போயிடுறாங்க, ரெண்டாம் மரணத்துக்கு இவங்க போறாங்கன்னு சொல்லி காமிக்கிறார்.